மாநகரில் இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் சாதாரண நண்பர்கள் அல்ல. இரவு நேரத்தில் திருடர்களாக மாறும் விஷயம் யாருக்கும் தெரியாது. அவர்கள் பகலில் சும்மா சுத்துவதில்லை. வியாபார கடைகள், வீடுகள், தெருக்கள் எல்லாம் நோட்டமிடுவார்கள். எங்கே எளிதில் திருடலாம் என்ற பயங்கர யோசனைதான். ஒரு நாள் சாயங்காலத்தில் லட்சுமி என்ற பெண் கோவிலுக்கு சென்று கொண்டிருந்தாள். அப்பொழுது திடீரென இருவரும் ஓடி வந்து அவரது கழுத்தில் அணிந்திருந்த தங்க நகைகளை பிடுங்கி ஓடிவிட்டார்கள். லட்சுமி கீழே விழுந்து விட்டாலும் தைரியமாக எழுந்து நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்றார். போலீசார் என்ன செய்தார்கள் தெரியுமா? அருகில் இருந்த சிசிடிவி கேமராவை சோதித்து அந்த திருடர்களை சரியான அடையாளம் கண்டுபிடித்தார்கள். அவர்கள் ஊருக்கு வெளியே உள்ள பழைய பங்களாவிற்குள் மறைந்திருந்தார்கள். போலீசார் திடீரென அங்கே சென்று இருவரையும் கைது செய்தார்கள். இறுதியில் லட்சுமியின் நகைகள் முழுமையாக மீட்கப்பட்டு அவர் மகிழ்ச்சியாக போலீஸ் ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தார். இந்த கதையில் குழந்தைகள் கற்றுக்கொள்ளும் பாடம்: நல்லதை செய், தீயவை செய்வோர் எப்போதும் பிடிபடுவார்கள். தைரியமாக செயல்படு, தவறை சொல்ல வேண்டும். காவல்துறை எப்போதும் நமக்காக இருக்கின்றனர்.